அம்மா மானாடு மழுவாடு மதியாடு புலலாடு மங்கை சிவகாமியா, மானாடு மழுவாடு மதியாடு புலலாடு மங்கை சிவகாமியாடு. ஆயாள் பேசுமா சடச்சினி பெரும்பூசகாரணி, ஆயாள் பேசுமா சடச்சினி பெரும்பூசகாரணி, ஆயாள் சிங்க சடச்சினி சிவனோட பத்தினி, ஆயா ஏந்தினால் கபாலம் எடுத்துட்டா திரிசூலம், ஆயாள் கொரக்கொடைக்கு போற மயான கரையில அந்த தலைவிரித்து ஆடி அந்த வல்லாள ராஜனை நெஞ்சை பிளந்து மாலையிட்டு பூங்காவன தண்ணிலே எப்படி வருவான்னா உனக்கு பேச்சு நல்ல தாயே அங்க குடமான வேடுகத்தி அம்மா நீ கொங்க குரத்தி அடி, நீ குடமான வேடுகத்தி ஆயா நீ மாய குரத்தி மணிமந்திர சேகரி சிங்க சடச்சினி சிவனோட பத்தினி. அம்மா இந்நேர வேளையில உன்னை கூப்பிட்ட நேரத்துல சத்தியம் தவறாம மவிட்டு வரலாம நீதி தவறாம சத்தியம் தவறாம கோரம் கொண்டு இந்நேர வேளையில மயான கரையில சுட்ட சாம்பலையும் சுடுகாட்டு சாம்பலையும் மேனிக்கு பூசிக்கொண்டு பூங்காவனத்தா இந்நேர வேளையில் அலங்கார செல்லலும் சங்கரிப்போம் அதிகால செல்லலும் கருமணி சங்கரிப்போம். ஐயா அண்ணா ஐயா உனக்கு முழங்காலு ஆயா அந்த அம்மா பேசுமா சடச்சினி ஆயா நீ புணந்துன்னு ஆண்டச்சி, ஆயா நீ பேசுமா சடச்சினி ஆயா நீ புணந்துன்னு ஆண்டச்சி. அந்த சுட்ட சாம்பலையும் சுடுகாட்டு சாம்பலையும் மேனிங்கு பூசிக்கொண்டு, அந்த சுட்ட சாம்பலையும் சுடுகாட்டு சாம்பலையும் மேனிங்கு பூசிக்கொண்டு அந்த பூங்காவன தண்ணியிலே ஆயா நீ புகழாக வாழ்ந்துடும். ஆயாள் பேசுமா சடச்சி இங்க சடச்சி இந்நேர வேலையில தவறாம விட்டு வரலாம கூப்பிட்ட நேரத்துல மலையூர் அங்கு மாசான பத்தரி கபாலம் எடுத்தால் தரிசனம் இந்த வேளையில ஆயாள் மயான கரைக்கு அந்த பேயா பிச்சைக்கு அந்த பூமி தண்ணியில இந்த மயான கரையில இருப்பது உண்மைன்னா அந்த தலைவிரித்து ஆடி கொரக்கொடைக்கு போகும் ஆயா விடுவான்னா ஆயா உனக்கு கொரக்கூட ஆயா அந்த கையில அந்த ஏந்தி ஆயா அம்மா கொரக்கூட ஆயா கை பிடித்து ஆயா கை பிடித்து வாராள ஆயா வாராளம்மா. அம்மா மயான கரையிலே ஆயாணி தலைவிரித்து ஆடி வல்லாள ராஜனை பிள்ளை இல்லாம் செய்தார். அந்த வல்லாள ராஜனை ஆயாணி பிள்ளை இல்லாத பெருந்தவன் செய்தார்.
கால் கீழே ஊனா ஆட சொல்லு.
அடியே கோழி முட்டை கண்களும் உனக்கு கோரப்பற்களும் ஆயால உனக்கு கோழி முட்டை கண்களும் உனக்கு கோரப்பற்களும் அகோர சாவனம் வேணும் வேணு தடச்சினி திருபூசக்காரி மயான கரையில இன்னேர வேலையில எப்படி வருவான்னா அம்மா வேலையில ஆயாதே
அவ கூட போ.
இரு, இங்கதான் இருப்பாங்க. செல்லு அப்படி எடு. பா, குச்சி கேக்குறாருப்பா. குச்சி
அம்மா நீ பச்சை பணங்களையும் ஆயா நீ வாரிட்டு தின்னுடுவா.
எங்கதான் போச்சு?
ஆயா நீ பச்சை பணங்களையும் ஆயா நீ வாரிட்டு தின்னுடுவா. அந்த சுட்ட பணங்களையும் நீ சூறையிட்டு தின்னுடுவா. ஆயா நீ கொரக்கூடம் தானம் வந்து ஆயா அந்த பேசுமா சடச்சினி ஆயா நீ கொரக்கூட கையில் எடுத்து அந்த மயான கரையிலே நீ வாரி கொள்ள இட்டவளம்.
இப்படி இரு குட்டி. மாமா
அந்த மயான கரையிலே ஆயாடி வாரி கொள்ள இட்டவளம். ஆயா என்ன வேலையில பத்தியும் தவறாம கவிட்டு வரலாம கொரக்கூட மேல வந்து எப்படி வருவான்னா ஆயா உனக்கு கூற நல்ல கூற நல்ல அம்மா சிங்க சடச்சினி ஆயானி சிவனோ.
இங்கே கைக்கு, இந்த கைக்கு வை, வைங்க. சும்மா சாமிக்கு நீங்கள் கொஞ்சம் வைங்க. இந்தாங்க, குங்குமத்தை வைங்க. நீ வைப்பா, நெத்திக்கு வை.
வச்சுட்டு
அங்காளம்மா பரமேஸ்வரி லோகநாயகன் அம்பிகா தேவதேஷ வேப்பல்லக்காரி அன்னதானத்து மாரி அம்பிகா கண்ணு பூ கொண்டா அன்னதானத்து மாரி அம்பிகா தேவதேஷ சன்னிதானத்தில் தேவதேஷ பேரு என்னடா வச்சுருக்கீங்க? கொத்திக்கும் தேவதாஷ வேப்பல்லக்காரி அன்னதானத்து மாரியம்மன் திருக்கோவில் பூசேரி மாநகர சேலம் திரு கல்யாண தேவச அருள்ராமம் திரு திரு கல்யாண தோஷ மங்களி தோஷ சமர்ப்பியாமி. இப்படி இல்லை, அவர்கிட்ட பாருங்க.
இங்கே வாப்பா, நேரம் இங்கே வாங்க, என் பார்த்து நில்லுங்க.
சரி, வாப்பா, ஊருக்கு செல்லுப்பா தம்பி, ஊருக்கு செல்லு,
அது அப்புறம் அங்கே போறதா?
ஊருக்கு கல் பண்ணுவோம்.
பத்துட்டா ஊதுபத்தி.
பம்பக்காரங்க
பம்பகாரனா.
அச்சுங்க. ஏய் மணி எடுத்து அடிப்பா, யாருப்பா மணி அடிக்கிறது?
சாமிக்கு மொய் வைக்கிறீங்க, மொய் வைங்க.
ஏய், ஏன்டா இப்படி கேட்குறா? கேட்டு வாங்குங்களா, போடுவாங்க அல்ல. ஆ.
போய் அமர்ந்தா சித்தனூர். அம்மா பிறந்தாய் பொதிகமலை ஈஸ்வரியே போய் அமர்ந்தா சித்தனூர். அம்மா சித்தனூர் எல்லையிலே மலையனூர் அங்காயினி செல்வியாய் கொலுவிருந்தார். அம்மா தங்கிரா தாயனூர் நீரை புரிந்த மலையனூர்.
அம்மா அப்படிதான் பாடுவாங்க.
அந்த மலையனூர் ஏரியில மண்ணாந்த பாவனையா. அம்மா குந்தினா மூவாத்தூர் புகுந்தா முடியநல்லூர் ஆயாளுக்கு ஏரியினா பெரிய ஏரி இருகரையும் பொன்னேரி.
சிவா
அம்மா உனக்கு ஏரியினா பெரிய ஏரி இருகரையும் பொன்னேரி.
போச்சு, உங்கள் அம்மா ஆட போகுது.
அந்த பொன்னேரி கரை மேல எரியுதாயா ஓ சுடல.
ஓடு ஓடு ஓடுங்களாம்.
அந்த பத்து அம்மா ஓ சுடல பறக்குதடி வெண் சாம்பல். அங்க வேகுதம்மா உன் சுடல விளைவில் ஒரு வெண் சாம்பல். இந்த வெண்சாம்பல் பூசிக்கொண்டு ஆயா மலையனூர் அங்கு ஆயா மாசான சுந்தரி கொங்கமா துரத்தினி குணமான வேடுவத்தி சிங்கமா செம்பரச்சி தேவனண்ட பெரிய நாயகி காப்பு சிலைகாரி வஜ்ரமணிவேல்காரி அம்மா செப்பு சிலைகாரி ஸ்ரீராமன் தங்கையடி ஆயா புறக்கூடகாரி நேர வேளையில ஆயா மலையனூரா கொண்டு விருடுவாகி ஆட்ட பாட்டத்துடனே திருப்பதி நெசமன்னா ஆயாலாக விட்டவர் எப்படி வருவாகன்னா அம்மா மாயனல்ல
புடி புடி. அது நம்ம ரெண்டு பேர்த்தையும் தான் முடியும் போது பாருப்பா. நாங்கள் ரெண்டு பேர்த்தையும்
மரந்தளந்து என் புலவகாரி உனக்கு பஞ்சவர்ண வெட்டி செஞ்சேன். ஆயா குறக்கூடகாரி அம்மா உனக்கு பச்சை மலை முங்க வெட்டி பாங்கான குறக்கூட வெண்ணி. ஆயா கொல்லிமலை முங்க வெட்டி குறக்கூட நானும் மின்னி. அம்மா குறக்கூட காரியம்மா இந்த முத்தான குறக்கூடைய முழங்கையில ஏந்துகிட்டு ஆயா ஆதியான மலைய நூறம் அம்மா அந்த முத்தான குறக்கூடைய முழங்கையில ஏந்துகிட்டு அம்மா உனக்கு கட்டு நல்ல குருத்தலையா கவிபாடு பஞ்சாங்கம். அம்மா கொம்பு நல்ல குருத்தலையா குறி சொல்லும் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்க கட்டெடுத்து பாருமாயா இந்த நேரம் உன்னைய ஆதியான மலையனூரா ஆயா குறக்கூட காரியம்மா அவ குறி சொல்லு நாயகியா இந்த செம்பரவன் கொள்ளையில அவ மலையனூர் அங்கு ஆயா மாசான சுந்தரி நேர வேளையில நீ பொய்யா தப்பாது, நீ வாக்குரைச்சா தப்பாது, நீ வரம் கொடுத்தா பொய்க்காது. ஆயா பரமேஸ்வரி, ஆயா வரமணி, ஆயா சிவபார்வதி, ஆயா ஈஸ்வரி எப்படி வருவாங்கன்னா இந்த முத்தான